வேர்ல்ட் எங்க போனாலும் உங்களை வந்து அவ்வளவு பெரிய இடத்துல உங்களை வச்சிருக்காங்க சார் உங்களை மனசுல அந்த அளவுக்கு வச்சு ரசிச்சுட்டு இருக்காங்க மக்கள் எங்களுடைய மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களே சொல்லுங்க ப்ளீஸ் அங்கேருந்து உட்காந்து சொல்லுவோம் அப்போ நிற்கணுமா உங்களுக்கு ஓகே ஓகே எனக்குமே இது ஒரு இப்போதான் எல்லாருக்கும் வணக்கம் எனக்குமே இது ஒரு ஆச்சரியமான விஷயம் அது எப்படி நடந்தது எனக்கும் தெரியல சில சமயம் சில நல்ல விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் சொல்லாமல் கொல்லாமல் உள்ளே வந்து உட்காந்துக்கும் போட்ருக்கு அந்த மாதிரி உட்காந்து விஷயம் தான் நான் இவர் மேரி கிறிஸ்மஸ் அப்போ நான் பா மெல்போனில் அவரை பார்த்தது வரும்போது அவர் நைன் சிக்ஸ் படம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் விஜய் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கதையை பற்றி பேசலாம் ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஃபோன் பண்ணுங்கள் வீடியோ காலில் பேசலாம்னு சொல்லிட்டு அப்போ ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம் எப்போயுமே அவர் வந்து ஒரு விஷயம் பேசுனா ஒரு வீடியோ எடுத்து அனுப்புவார் எனக்கு அது ரொம்ப க்யூட்டான விஷயம் அவர் பண்ணுறது மற்றபடி எனக்கு இவ சாரோட படம் வந்து முதல் படம் வந்து எக் ஒரு படம் பண்ணித்தார் அது ரெண்டாயிரத்தி தஞ்சா சார் டூ தௌசண்ட் ஃபைவ் டூ தௌசண்ட் ஃபோர் ஜனவரி சிக்ஸ்டீன் அவரோட என் அவரோட ஃபஸ்ட்டு படம் தான் என் பர்த்டே தான் ரிலீஸ் ஆயிருக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான் அப்போ இந்த மாதிரி ஸ்ரீராம் ராகுன்னு ஒரு பையன் வந்திருக்கான் ஒரு வர்மாவோடய ஹஸ்டன்ட்டு படம் பார் அப்படின்னு சொல்லி கொடுத்தான் சார் சாரி சார் அப்போது நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த படம் அதுக்கப்புறம் நம்ம ஐநாக்ஸில் வந்து பதிலாக போன ஒரு படம் பார்த்தேன் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது யாராவது தமிழில் அது பண்ணுவாங்க எனக்கு அது பண்ணணும்னு ஆசை இருந்தது அந்த ரீமேக் யாருமே பண்ணல அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நல்லா இருந்ததுல நவாசுதீனோடய ரூல் பிரமாதமாக இருக்கும் ஸோ இது இப்போ இதுதான் பத்னி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதோ இல்லை இமேஜின் பண்ணதோட விட ஒரு நாள் இந்த மனுஷனோட வேலை செய்யணும்னு ஒரு ஆசை இருக்குது அப்புறம் மேரி கிறிஸ்மஸ் இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர் கிட்டேட்டு பேசினார் ஒரு தொடர்பும் இல்லை அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் வந்து நாள் நம்மளை கழட்டி விட்டாங்களா வேறு யாராவது பார்த்தானா தெரிலன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன் ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஜனவரி பதினாறு எனக்கு பிறந்தாள் சஞ்சய் ராவுத்ரே அவர் தான் பிடிச்சாரு ஃபோன் பண்ணேன் அக்ரிமெண்ட் போட்றான் தான் என் நாளைக்கு போடலாமா சார் ஒரு சென்டிமெண்ட்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு அப்போ தெரியாது கசினாத்தி ரிலீஸ் ஆனது ஜனவரி பதினாறுங்கிறது ஸோ அதே சாக்கை வச்சு சொல்லிடலாம் சொல்லி சொன்னேன் ஓ அப்படியே போட்டுடலாமே அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பானது ஓகே நம்ம கன்ஃபார்மாக இருக்கணும் மற்றபடி எனக்கு அவரை மீட் பண்ணது அவர் கதையை சொன்ன விதம் அப்புறம் ஆக்டர்க்கிட்ட ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறது ஒரு முப்பது நாள் சும்மா ஒன்றுமே இருக்காது சும்மா மத்தியானம் லட்சிக்கு மேலே போய் மும்பையில் வாங்குறோம் ஆஃபீஸ் போய் உக்காந்து பிளாக் காஃபி குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறது தான் வேலை சும்மா தான் பேசுவோம் அதில் சினிமா பற்றி ஒரு அரை மணி நேரம் இருக்கும் அவர் சொல்லுவார் அப்படின்னா ரொம்ப மெனக்கிடலாம் வேண்டாம் சும்மா அவர் ரிலாக்ஸாக இருக்கேன் பாரு நம்ம அவர் எப்படி வேலை வாங்குறாருன்னு கூட தெரியாது ஆனால் அவரோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் வந்து அவரை பற்றினதும் அவரோட ஃபில் மேக்கிங் பற்றினதும் அவரை பூஜை மாடணும் ரொம்ப ஸ்வீட் அவங்க அந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்வீட் அவங்க வந்து சாரோட எடிட்டர் ஃபஸ்ட் படத்துலேருந்து இருக்கிறாங்க கோ ஐட்டரு ஸோ இவங்களோட சும்மா டைம் ஸ்பெண்ட்றதே வந்து இந்த படத்தை பற்றின புரிதலும் அந்த இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கிற வழக்க வழக்கங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிச்சது அது எனக்கு சேர்த்துக்கு போகும்போது நான் புதுசாக போகிற ஒரு ஃபீல் எனக்கு க்ரியேட் பண்ணல ஒருவேளை என்னை கமிட் பண்ணிட்டு நேரடியாக ஃபர்ஸ்ட் டேவே என்ன ஷூட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா நான் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்துருப்பாங்க கூட எனக்கு தெரியாது ஏன்னா அந்த இடமும் அந்த எனர்ஜி எல்லாமே புரிஞ்சு அதுக்கப்புறம் நடிக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும் ஸோ ஒரு ஆக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற வரைக்கும் முடியும் அப்புறம் ரொம்ப அழகான ஆச்சரியம் ஒரு நாள் கட்டின கைஃப் நான் நேரில் பார்த்தது ஒன்றா வந்தாங்க ஒரு நம்மளோட சீனியர் ஆக்டர் ஒரு டெடிகேட் இருந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில் அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியாக இருப்பாங்கன்னு ஒரு ஒரு பயம் இருந்தது பட் வந்துட்டு அவங்களுக்கு அந்த சீனு கதை டிஸ்கஷனு நான் என்ன பண்ண போகிறேன் இவர் தான் கோஆக்ட் நான் அவர் என்ன புரிஞ்சுருக்காரு அப்படின்னு மொத்தமாக இந்த ஃபில்மை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் அவங்களோட மோஸ்ட் ஆஃப் த கொஷின்ஸ் அதோட பார்ட்டிசிபேஷன் அது புள்ளி தான் இருக்கும் ஸோ எனக்கு அது அது இன்னொரு இருந்து எஸ்பெஷலி லீட் ரோல் பண்ணுற இன்னொரு கோஆக்டர்ந்து வரும்போது அது அது இட் மேக்ஸ் மோர் கம்ஃபர்டபுள் தட் இப்போ ஒரு வேலை செய்யும்போது ஒரு ஒரு மைண்டோடு இன்ட்ராக்ட் பண்ணி பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும் அது அது பெரிய கம்ஃபர்டபுளாக இருந்தது கட்டினாட ஒர்க் பண்ணும்போது நான் நான் ஃபஸ்ட்டு சார் எனக்கு செப்டம்பரில் கதை சொல்லும்போது எனக்கு நான் துபாயில் ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்ததுனால எனக்கு ரொம்ப டச் விட்டு போச்சு அங்கே அங்கே ஹிந்தி பேசுவாங்க ஸோ என் பாஸ் வந்து முதல் முதல்ல சொன்ன வார்த்தை ஆத்ம கித் நான் பைசேன் கிந்திக்கிறோம் அப்படின்னு கையில் எவ்வளோ பணம் இருக்கு என்ன அப்படின்னு என் பாஸ் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சொன்ன ஹிந்தி ஸோ அங்கே இருந்தது பட் அவர் ரொம்ப ஃபோன் சொன்ன நல்லாயிருக்கும் ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் ஆச்சு பதினெட்டு வருஷம் ஆச்சு நான் ஹிந்தி பேசி நான் ஃபர்ஸி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுல்லோ வந்துருச்சு இன்னுமே ஹிந்தி வந்து எங்களுக்குலாம் தெரியும் ஹிந்தி ஹிந்தி வந்து கொஞ்சம் டாட்டாக்கு போட்டாக்கு தான் அழகா இருக்கு சார் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆடியன்ஸ் வந்து என்ன அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நான் நிஜமா எதிர்பார்க்கவே இல்லை கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயம்

வேலை செய்கிற இடத்துல இருந்து இல்லை வெறும் அந்த மொழியை பேசுறதுல மட்டும்தான் ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல நான் ஆரம்பிக்க தான் நினைக்கிறேன் அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறது மட்டும்தான் பழக்க வழக்காக கஷ்டமாக இருந்தது மற்றபடி எல்லா இடத்துலையும் தான் சொல்கிறோம் அது ஸ்மூத்தாக தான் போச்சு ரொம்ப நல்லா இருந்து அப்புறம் எல்லாமே மட்டும் அந்த டேரக்டர் தான் இருக்குங்க நினைக்கிறேன் ஓகே விஜய் சதவி சார் விஜய் சதவி சார் ஒரே சார் விஜய் சேவி சார் நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம் நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது நம்ம இன்னைக்கும் இந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுவோம் நம்ம அரசியலையும் இந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம் நீங்க வந்து இந்த மாதிரி கேள்வி நீங்க ஏற்கனவே அமீர் கான் சார் வந்த போதும் கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்ல ஆமா எல்லா சமயத்தையும் இந்த கேள்வி எதுக்கு இந்த சார் எதுக்கு இந்த கேள்வி என்ன கேட்கணும் இந்த கேள்வி படிக்கணுமா வேண்டாமா என்ன மாதிரி ஆளு கேட்டு என்ன போகுது உங்களுக்கு எதுக்கு இந்த கேள்வி பிரெஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி முதல்ல ஓகே இல்லை எதுக்கு இந்த என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் திருப்பி திருப்பி ஒரு விஷயம் சொல்லுவோம் ஹிந்தி வேண்டாம் படிக்க வேண்டாம் அப்போல்லாம் சொல்லவே இல்லை சார் முதல்ல முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார் திணிக்க வேணாம் தான் சொன்னோம் வித்தியாசம் இருக்கு சார் இங்கே யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார் இங்கே படிக்கிற ஆளுங்க நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க சார் அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல ஸோ யாருமே அதை சொல்லணும் இல்லை இங்கே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க யாரும் தடுக்கலை அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு வர பாருங்க தெளிவா இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன்